Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து நம்ம இப்போ ஒரு காம்போ ஆஃபரை பற்றி நம்ம வந்து பார்க்கலாங்க. என்ன காம்போ ஆஃபர்ன்றது வீடியோ எண்டில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து வாட்ச் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன ப்ரைஸு என்னென்ன டீட்டெயிலுன்றது நம்ம தெளிவாக வந்து பார்க்க முடியுங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து மினியேச்சர் வந்து ரெட்டுங்க. ரெட்டில் நிறைய வெரைட்டி வந்து இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து மினியேச்சர் வெரைட்டி ரெட்டு. இதில் வந்து கிரிக்கிரி வந்து ரெட்டு இருக்குது, மூக்குத்தி ரெட்டு இருக்குது. எல்லாமே ஒரே சேம் கலராக தான் இருக்கும். இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வாட்ஸ்அப் கேட்லாக்லேயும் அப்டேட் ஆகிருக்கு. வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்க்குறது கிரிக்கிரி வந்து எல்லோ வெரைட்டி. இது வந்து கிரிக்கிரி வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான முள்ளுக்கள் இருக்கும். அதனால தான் வந்து இது எல்லாமே வந்து கிரிக்கிரி வெரைட்டின்னு நம்ம சொல்கிறோம். எல்லாமே வந்து மினியேச்சர் வந்து பூக்கள் வந்து அதிகமாக கொடுக்கும். கிரிக்கிரி வெரைட்டியில் வந்து கிரிக்கிரி ஆரஞ்சு பார்த்தா தெரியும், எல்லோ பார்த்தா தெரியும், பூக்கள் வந்து அதிகமாக கொடுக்கும். நல்ல புஷ்ஷாக குவாலிட்டியாகவே நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. வேணுன்றவங்க கண்டிப்பாக பார்த்து வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கிரிக்கிரி வந்து ரெட்டு வெரைட்டி இப்போதைக்கு தான் நம்ம நர்சரியில் வந்து அவைலபிள் வந்துருக்கு. பார்க்க வந்து மீடியம் சைஸ் இருந்தாலும் இப்போதைக்கு வந்து நியூ ஸ்டாக்காக வந்திருக்குங்க. மூக்குத்தி மாதிரியே இருக்கும், சின்ன சைஸ் தான். கரெக்டாக கிரிக்கிரி ஆரஞ்சுக்கும் ரெட்டுக்கும் வந்து லைட்டாக கலர் வித்தியாசம். அது ஆரஞ்சு கலராக இருக்கும், இது ரெட் கலர் இருக்கும். எல்லாமே வந்து பட்ஸோடு இருக்குங்க. வேணுன்றவங்க கண்டிப்பாக பார்த்து புக் பண்ணிக்கலாம். ஃப்ளவர் வந்து ஒன்றே ஒன்று தான் இருக்குது. நான் அதை காட்டுறேன். கிரிக்கிரி வந்து ரெட்டு வெரைட்டி இது. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. வீடியோ போட்டு இருக்கோம். வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து இது பண்ணிக்கலாம். இந்த கிரிக்கிரி வெரைட்டிலேருந்து காம்போ ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 பிளான்ட் வந்து 500 ப்ளஸ் வந்து professional ST courier வந்து ஸ்கிப்பிங் சார்ஜ் ஃப்ரீயாகவும் வந்து கொடுக்குறேங்க. வேணுன்றவங்க அந்த ஆஃபர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வித்தின் 2 டேஸ் மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. கிரிக்கிரி ஒயிட்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு வெரைட்டியில் ஒயிட் கலரில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு புஷ்ஷாக இருக்குது வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்க்குறது வந்து மூக்குத்தி ரோஸு. ஃபஸ்ட்டு பார்த்தது மினியேச்சரு, ரெண்டாவது வந்து கிரிக்கிரி வந்து ரெட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து மூக்குத்தி ரோஸு. இதுவும் வந்து ஃபார்மர் வந்து யூஸ் பண்ணுற ரோஸ் தான் மூக்குத்தி ரோஸு. இதுவும் நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அடுத்தது வந்து பார்க்குறது வந்து கிரிக்கிரி வந்து பிங்க் வெரைட்டி. இதுவும் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து இது பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் வந்து மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட்டு இந்த ஆஃபர் வருதான்றது தெரியாது. கண்டிப்பாக இந்த ஆஃபர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா பன்னீர் வெரைட்டி எல்லாமே வந்து நம்ம